அனைவருக்கும் வணக்கம். பெண் குழந்தை பெற்றெடுத்த அனைத்து தாய்மார்களுக்கும் இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஆண் குழந்தை பெற்றெடுத்தாலும் அவர்களுக்கு சிறு சேமிப்பு எப்படி செய்வது என்பது பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் சிறு சேமிப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு மத்திய அரசு பல வசதிகளையும் சலுகைகளையும் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் வகையில் தற்போது பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு selvamagal சேமிப்பு திட்டம் என போஸ்ட் ஆஃபீஸில் புதிய திட்டம் ஒன்று திறந்திருக்காங்க. அதாவது இந்த புதிய திட்டம் வந்து இரண்டாயிரத்தி பாஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டாங்க. இந்த திட்டம் பற்றி தெரிந்த நபர்கள் கண்டிப்பாக தெரியாத நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் நீங்கள் எப்படி இந்த சிறு சேமிப்பை தொடங்குவது, என்னென்ன ஆவணங்கள்லாம் காண்பிப்பது, எப்படி இதை கண்டிப்பாக இந்த அமௌண்ட்டை உங்களோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்வது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் கட்டமாக நீங்கள் ஒரு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தால் கண்டிப்பாக அவர்கள் திருமண உதவிற்கு இந்த தொகை கண்டிப்பாக உதவி செய்யும். அதாவது நீங்கள் உங்களோட பெண் குழந்தைகளுக்கு ஒரு வயசு இருக்கும்போது நீங்கள் உங்களோட போஸ்ட் ஆஃபீஸில் கண்டிப்பாக சிறு சேமிப்பு செய்வதை தொடங்கிவிடுங்கள். அப்படி நீங்கள் சிறு சேமிப்பை தொடங்கும் போது பாஞ்சு வருஷம் மட்டும்தான் இந்த சிறு சேமிப்பு வாயிலாக மத்திய அரசின் மூலியமாக தொடங்கப்பட்ட அரசு உதவியுடன் இந்த திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. அதனால் உங்ககிட்ட இருக்க ஐநூறு ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாய் இல்லை இரண்டாயிரம் ரூபாய் உங்களோட வசதிக்கு ஏற்றவாறு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு உங்களோட அக்கௌண்ட், அதாவது உங்களோட பொண்ணு பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதன் மூலியமாக பாஞ்சு வருஷம் நீங்கள் வந்து அமௌண்ட் போட்டிங்கன்னா அடுத்த இருபத்தோரா வருஷம், அதாவது பாஞ்சு வருஷம் மட்டும்தான் நீங்கள் வந்து அமௌண்ட்டை கட்ட வேண்டியதாக இருக்கும். அடுத்த ஆறு வருஷம் வந்து மத்திய அரசு அதற்கான தொகையை வந்து ஒதுக்கீடு செய்யப்படுவாங்க. அதனால் இருபத்தோரு வயசு ஆகும்போது நீங்கள் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு முக்கியமான குறிப்பு, உங்களோட பெண் வந்து அதாவது உங்களோட பெண் குழந்தை கையொப்பம் இருந்தால் மட்டும்தான் அந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பாக இந்த திட்டம் ஒரு மகிழ்ச்சியான திட்டம் சொல்லலாம். எதற்காக அப்படின்னா இந்த திட்டம் வாயிலாக நீங்கள் அதிகப்படியான வட்டி விகிதங்கள் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு உள்ளது. அதாவது இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு தெரிஞ்ச வட்டி, ஸ்பீடு வட்டி, ராக்கெட் வட்டி, ஜெட் வட்டி அப்படின்னும் பல்வேறு வட்டி வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த வட்டியில் மிக சிறந்த வட்டியாக தற்போது போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக பெண்களுக்கு குறிப்பாக வழங்கப்பட்டு வராங்க.
அதன் அடிப்படையில் நீங்கள் எவ்வளோ ரூபாய் வந்து முதலீடு செய்வீங்களோ அதை விட மூன்று மடங்கு உங்களுக்கு நான்கு மடங்கு கூட அதிகமாக வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ ரீசண்டாக ஆண்களுக்கும் இந்த செல்வ மகன் சேமிப்பு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் அதிகமான வட்டி விகிதம் கொடுக்கப்படுறாங்க. அதனால் பெண்கள் கண்டிப்பாக இதில் சேருவதற்கு நல்ல வாய்ப்புகள் உள்ளது. அதே போன்று ஆண் குழந்தைகளுக்கு State Bank, Indian Bank, Indian Overseas Bank அப்படின்னும் எந்த பேங்க்கில் கொடுக்காத அளவிற்கு வட்டி சதவீதம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அளவிற்கு வட்டி வீதம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. முதல் கட்டமாக நீங்கள் ஐநூறுரூவா டெபாசிட் பண்ணி மாதம் மாதம் ஐநூறுரூவா இல்லை ஒரு வருஷத்துக்கு உங்களால் எவ்வளோ ரூபாய் இதில் ஃபிக்ஸ் பண்ண முடியுமோ கண்டிப்பாக ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி நீங்கள் போடலாம். ஆனால் பாஞ்சு வருஷம் கழித்து தான் நீங்கள் கண்டிப்பாக எடுக்க முடியும். குறைஞ்சபட்சம் நீங்கள் ஃபிக்ஸ் இந்த டெபாசிட் போட்டு அஞ்சு வருஷம் கழித்து கூட எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு கம்மியான தொகை மட்டும்தான் வரும். அதனால் இதில் எவ்வளோ தான் அதிகபட்சமாக நம்ம போடலாம் அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் ஒரு வருஷத்தில் நம்ம டெபாசிட் பண்ணலாம். அப்படி டெபாசிட் பண்ணும்போது பாஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அதாவது உங்களோட குழந்தைகளுக்கு திருமண உதவிக்கு கண்டிப்பாக இந்த உதவித்தொகையாக இருக்கும் என நம்பப்படுறாங்க. அதே போன்று உங்களோட பசங்க காலேஜுக்கோ இல்லை ஸ்கூலுக்கோ அப்படின்னோ இந்த தொகையை வந்து நீங்கள் எடுப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இது எல்லாமே மத்திய அரசின் மூலியமாக இரண்டாயிரத்தி பாஞ்சாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட திட்டமாகும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் டைரெக்டாக உங்கள் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு உங்களுக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் இணைய விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக அவர்களிடம் உங்களோட பேங்க் பாஸ்புக்கும் உங்களோட ஃபோட்டோவும் மற்றும் உங்களோட ஆதார் கார்டை காண்பித்து உங்களோட பேன் கார்டும் காண்பித்து நீங்கள் இதில் முதல் கட்டமாக இணைந்து பயன்பெறலாம் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.